ஒரு காலத்துல பின்வாங்கியதா நினைச்ச கொரோனா வைரஸ் மீண்டும் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்நாட்டுல கொரோனா பாதிப்புகள் அதிகரிச்சுட்டு வருவதா வந்த செய்தி மக்களிடையே கவலையை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டுல கடந்த ஒரு வாரத்துல மட்டும் 66 பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு கண்டறியப்பட்டதா மத்திய சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க. கொரோனா வைரஸின் திரிபான ஒமைக்ரான் பல்வேறு நாடுகள்ல கண்டறியப்பட்ட நிலையில ஏற்கனவே செலுத்திய தடுப்பூசிகள் இதற்கு பலனளிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. கொரோனா குறித்து நடத்தப்பட்ட ஆய்வுல ஒமைக்ரான் JN.1 என்ற வைரஸின் இரண்டு திரிபுகள், அதாவது LF7 மற்றும் NB.1.8 என்ற இரண்டு திரிபுகள் பரவி வரும் நிலையில ஏற்கனவே செலுத்தி கொண்ட கொரோனா தடுப்பூசிகள் மூலமா இந்த வைரஸை அழிப்பது சாத்தியமற்ற விஷயம் அப்படின்னு பல கட்ட ஆய்வுகளின் முடிவுல தெரிய வந்திருக்கு. புதிய வகை தொற்றுகளை அழிக்கக்கூடிய பூஸ்டர் தடுப்பூசிகளை மக்கள் செலுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு உலக சுகாதாரத்துறை அமைப்பு சொல்லியிருக்காங்க. வாந்தி, தலைவலி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, சுவை இழப்பு இதெல்லாம் அறிகுறிகளா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு பெரிய அலை இல்லை அப்படின்னாலும் முன்னெச்சரிக்கை அவசியம். முகக்கவசம் அணிவது, சமூக இடைவெளி பின்பற்றுவது, தடுப்பூசி எடுத்துக்கொள்வது, இதுதான் நம்ம கையில இருக்கக்கூடிய ஆயுதம். நம்ம தமிழ்நாட்டை மீண்டும் பாதுகாப்பா வைத்திருக்க ஒவ்வொருவரும் பொறுப்புடன் செயல்பட்டா மட்டும்தான் இதிலிருந்து நாம தப்பிக்கவும் முடியும்.